குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாஷாத் பரம்பிரம்மா தஸ்மஹே ஸ்ரீ குருவே நமோ நமக. எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு 2024 2025 ஆண்டுக்கான குரு பகவான் அருளால குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல எந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றத்தையும் எந்த அளவுக்கு நமக்கு பலத்தையும் குரு பகவான் கொடுக்க போறாரு அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த குரு பெயர்ச்சி வந்தா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குறதா இல்ல குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குங்க. அந்த வகையில நீங்க அனைவருமே நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தான் வணங்கணுங்க. ஏன்னா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்க வணங்கும் போது உங்களுக்கு நீங்க நினைத்த விஷயத்துக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உங்களுக்கு நல்ல வழி அமைச்சு கொடுப்பாருங்க. அப்ப ஏன் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. கண்டிப்பா வழிபாடு பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இப்ப குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட், ஒரு அந்தஸ்தை வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. உதாரணமா நீங்க ஒரு நல்ல வேலையில போய் அமைஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. அப்ப அந்த நல்ல வேலை கிடைச்சிருக்கிறது காரணம் குரு பகவானுங்க. அப்ப உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சா மட்டும் போதுமா? நீங்களே சொல்லுங்க. அப்ப அந்த வேலையை நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு ஒரு மேனேஜ்மெண்ட் லெவல்ல ஒரு நல்ல பேரு, மதிப்பு, புகழ் இது எல்லாமே கிடைக்கணுமா இல்லையா? அப்ப இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி வழி காமிக்கிறாருங்க. புரிஞ்சுதுங்களா? அப்ப நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஆசிரியர் மாதிரி. நீங்க 9th படிக்கிறீங்கன்னா அடுத்து 10வது போறதுக்கு உங்களுக்கு பாஸ் பண்ணி விடுறாரு, வழி காமிக்கிறாரு. ஆனா குரு தட்சிணாமூர்த்தி நீங்க அதை பாஸ் பண்ணி போயிட்டா மட்டும் போதுமா? அடுத்து நீங்க வேலைக்கு போறீங்கன்னா அந்த வேலையில ஒரு நல்ல பேரு, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இவர் 100% உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாருங்க. அதே போல சிவபெருமான், அதாவது இந்த தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி சிவனுடைய ரூபங்க. இதை புரிஞ்சுக்காங்க. பொதுவா ஒரு சிவன் ஆலயத்துக்கு போறீங்கன்னா அந்த ஆலயத்துல யாரெல்லாம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். முதல்ல நீங்க உள்ள போனீங்கன்னா சிவனுடைய சிவலிங்கத்தை தான் நீங்க வழிபாடு பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சிவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை வழிபாடு செய்யணுங்க. அதே போல தென்முக கடவுளான குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும், நடராஜரை வழிபாடு பண்ணணும், அடுத்ததா பைரவரை வழிபாடு பண்ணணும். அப்ப இவங்க எல்லாரும் சிவ ரூபங்க. அப்ப ஒவ்வொரு சிவ ஆலயத்திலுமே 5 சிவன்கள் இருக்கிறாங்க. இவங்களை நீங்க ஒரு சிவன் ஆலயத்துக்கு நீங்க நிச்சயமா போறீங்கன்னா இந்த 5 ரூபத்தையும் வழிபாடு பண்ணணுங்க. அப்ப இந்த தென்முக கடவுளான குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு என்ன செய்யறாருன்னா, நீங்க என்ன வேலையில் இருக்கீங்களோ அதுல உங்களுக்கு பாராட்டு வாங்கி கொடுக்கறாரு, உங்களுக்கு நல்ல பக்குவத்தை கொடுக்கறாரு. அதே போல அந்த வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல பேர், வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அதே போல இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, திமிரு இருக்கக்கூடாது, மாயை இருக்கக்கூடாதுங்க. உதாரணமா சில பேர்லாம் ஒரு நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு நல்ல வேலையில இருப்பாங்க. மற்றவங்ககிட்டலாம் சொல்லும் போது இந்த கம்பெனியே நம்மளால தான் வேலையே நடக்குது, செயல்படுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஆணவம் இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி பேசக்கூடாது. அப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறமா இறங்கு முகம் தான் ஏற்படுங்க. அப்ப அந்த நேரத்துல நீங்க என்ன செய்வீங்க? குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. அப்படி நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு, அடக்கம் ஒடுக்கத்தை கொடுப்பாரு, அமைதியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல அந்த வேலையை செய்யும் போது உங்களுக்கு அறிவை கொடுப்பாருங்க. அப்ப இனி எல்லாருமே இதை முதல்ல தெரிஞ்சுக்காங்க. அதனால என்னிலிருந்து நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காங்க. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நாள்தோறும் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அடிப்படை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதுவே அந்த குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு அந்த கிடைச்ச வேலை, கிடைச்ச வாய்ப்பை அதை நீங்க தவற விடாம அதை தக்க வச்சு ஒரு நல்ல பேர் புகழ் வாங்கணும் அப்படின்றதுக்கு அவர் உறுதுணையாக இருக்கிறாருங்க. ஆகையால நீங்க இந்த குருவை வழிபாடு செய்யறதா இல்ல அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதான்னு கேட்டா நீங்க ரெண்டு குருவுமே வழிபாடு செய்யுங்க. ரெண்டு பேரையுமே வியாழக்கிழமை நாட்களையும் திங்கட்கிழமை நாட்களையும் நீங்க ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஆசிரியராக குரு உங்களுக்கு வழிகாட்டுவாருங்க. அன்பார்ந்த மேசம் ராசி அன்பர்களே, பொதுவா இந்த வருஷம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி, தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்று இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. பொதுவா இது வரைக்கும் குரு பகவான் கடந்த 16 மாதமாக மேசம் ராசியில, அதாவது உங்க ராசியில அவர் பயணம் செஞ்சுட்டு இருந்தாருங்க. அப்ப இந்த 16 மாசமாக மேசம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஒரு ஜென்ம குருவாக உங்களுக்கு இருந்து உங்களை கட்டி வைத்து ஆட்சி செஞ்சாருங்க. அதாவது நீங்க உங்களுடைய விஷயத்துல எந்த பக்கமும் சாய முடியாம அந்த பக்கமும் போக முடியாம உங்களை கட்டி வச்சு ஆட்சி செஞ்சாருங்க. அதாவது மேசம் ராசி அன்பர்களே, குரு பகவான் அவர் ஏதோ ஒண்ணு முடிவு பண்ணி நீங்க அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இத்தனை நாளா இருந்தீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதாவது குரு பகவான் உங்களுக்கு என்ன செஞ்சாருன்னா, உங்களை அவருடைய பார்வையில ஒரு கண்ட்ரோல்ல சரியா வச்சிருந்தாருங்க. ஆனா இப்ப என்ன செய்யறாருன்னா, குரு பகவான் மேச ராசி உங்க வீட்டுல விட்டு விலகி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு இப்ப குடி போறாருங்க. அதாவது 12 ராசிகளிலே இரண்டாவது இடமாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு இவரு இப்ப பயணம் செய்யறாருங்க. அப்ப இந்த இடத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா குடும்பஸ்தானம் அப்படின்னு பேருங்க. இப்ப ஒரு குடும்ப குருவாக ரிஷப ராசி உள்ள வராருங்க. அதே போல மேச ராசிக்காரர்களுக்கு இப்ப என்ன நிலைமை அப்படின்னா, அவங்களுக்கு குரு பகவான் ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறாருங்க. அதாவது மேசராசி அன்பர்களே, இது வரைக்கும் குரு பகவான் உங்களை ஒரு நல்ல நெறிமுறைப்படுத்தியிருக்கிறாருங்க. அதே போல உங்களை இந்த சொசைட்டில ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான வழியும் காட்டியிருக்கிறாருங்க. அதே போல உங்களுக்காக சில நல்ல மனிதர்களையும் கொடுத்திருக்கிறாருங்க. அப்ப நீங்க இனிமேலுக்கு இந்த வழியில வர்றதுக்கு மேசராசி ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், உங்களுக்கு குரு பகவான் வழி காட்டி இருக்கிறாருங்க. அப்ப நீங்க எங்க கிட்ட கேட்கலாம், எங்களுக்கு ஒண்ணுமே புரியலிங்க அப்படின்னு. அதாவது மேசராசி அன்பர்களே, இது வரைக்கும் உங்களுக்கு நடந்தது என்னன்னா, குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்திருக்கிறாருங்க. அதாவது குருனாவே ஆசிரியர்னு அர்த்தம். அப்ப குரு பகவான் உங்களுக்கு ஒரு டீச்சரா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்துருக்கிறார். உதாரணமா ஒரு 9th 10th படிக்கிறவங்கன்னா, இப்ப நம்ம அடுத்த வகுப்புக்கு அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போகணும்னா நம்மளுக்கு ஒரு நல்ல பாடத்தையும் ஒழுக்கத்தையும் நெறிமுறை எல்லாமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற ஆசிரியர் தானே. அப்ப கடந்த 16 மாதமாக உங்களுக்கு ஒரு நல்ல டீச்சரா குரு இருந்தாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு நல்ல வழியை சொல்லி கொடுத்திருக்கிறாருங்க. அது சொல்லி கொடுத்தது இல்லாம இப்ப இரண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு போறாருங்க. அப்ப நீங்க மேச ராசிக்காரர்கள் இந்த நல்ல பாடத்தையும் ஒழுக்கத்தையும் நீங்க கத்துக்கிட்டீங்களா இல்லையா? அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை இந்த குரு பகவான் கொடுத்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த சொசைட்டில ஒருத்தர் எப்படிப்பட்ட கேரக்டர், என்ன ஸ்டேட்டஸ்ல அவங்க உங்களை பார்க்குறாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரியறதுக்கு வழி காமிச்சிருக்கிறாருங்க. அதே போல நீங்க உங்க குடும்பத்துல உள்ளவங்களுடைய மனநிலையை புரிஞ்சு கொண்டு அவங்களுக்கு ஏற்றாற் போல இருக்கிறீங்க. உதாரணமா சில பேர்லாம் பேசியிருப்பாங்க, நீங்க கூட பேசியிருப்பீங்க, என் பொண்டாட்டி யாருன்னு இப்பதான்பா எனக்கு தெரியுது, என் புருஷன் யாருன்னு இப்பதான்பா எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல வேலை செய்யற இடத்துல என் மேலதிகாரி யாருன்னு இப்பதான்பா எனக்கு தெரியுது, என் கூட வேலை செய்யறவன் யாருன்னு இப்பதான்பா எனக்கு தெரியுது அப்படின்லாம் சொல்லுவீங்க. அப்ப இத்தனை நாளா இந்த உறவுகளோடையும் இந்த ஆபீஸ்ல நான் இருந்திருக்கிறேன்பா அப்படிலாம் ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பீங்க. ஆனா இப்பதான் நீங்க ஒரு நல்ல தெளிவான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அப்படி உங்களுடைய மன ரீதியான ஒரு நீங்க ஒரு முன்னேற்றத்துக்கும் அடுத்த பகுதிக்குள்ள போகக்கூடிய நேரமாகவும் இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போதுங்க மேசராசி அன்பர்களே. அப்ப ஏறத்தாழ என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு 100% இனிமேல் வெற்றி தாங்க கிடைக்க போகுதுங்க. அது எப்படின்னா உங்களுக்கு இப்ப அனுபவம் வந்துருச்சுங்க. அதாவது நீங்க எந்த இடத்துல யார் எப்படி இருக்கிறாங்க, யாருடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்றது அறிஞ்சிக்கிறதுக்காக அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறாருங்க. உங்களுக்குள்ள ஒரு சரியான கட்டுப்பாடு, அனுபவம், ஒரு சரியான இடத்துக்குள்ள நீங்க இப்ப வந்துட்டீங்க. அப்ப இனிமேல வரக்கூடிய குரு பெயர்ச்சி எல்லாம் உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்க போகுதுங்க மேசராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு பணம், கல்வி, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய நேரமாகவும் செல்வ யோகத்தையும் அடையக்கூடிய ராஜா ராணியாக வாழக்கூடிய நேரமாக குரு பெயர்ச்சி இப்போ உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. அந்த குரு பகவான் உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறாருங்க.
உண்மையிலே சொல்ல போனா குரு பெயர்ச்சி குரு பகவானுடைய நோக்கமே இப்ப மேச ராசிக்காரங்களை ஒரு நல்ல ஸ்டாண்டர்டா ஒரு உயர்ந்த நிலையில உயர்த்த போறாருங்க. அதே போல மேச ராசிக்காரர்களே, நீங்க இதுக்கு முன்னாடி ஃபெயில் ஆகக்கூடிய இடத்துல இருந்தீங்க. ஆனா உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையால இப்ப பாஸ் பண்ணி ஒரு நல்ல மார்க் வாங்கக்கூடிய இடத்துல வரப்போறீங்க. அதாவது மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நீங்க நினைச்ச கல்வியை படிக்க போறீங்க, நினைச்ச சப்ஜெக்ட் எடுத்து நீங்க வெற்றி பெற போறீங்க. அதே போல தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களும் மேசராசிக்காரர்களுக்கு நீங்க நினைத்தது சாதிக்க போறீங்க. உங்களுக்கு பேர் புகழ் மரியாதை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு கல்வியில முன்னேற்றங்க. நீங்க எதிர்பார்த்த கல்வி கனவு நிறைவேற போகுதுங்க. அதே போல உங்களுடைய தொழில் கனவுகளும் நடக்க போகுதுங்க. முடங்கி இருந்த உங்களுடைய தொழில் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க. நீங்க என்னமோ பிளான் போட்டு எதுவுமே நடக்காம இருந்திருக்கலாம், ஆனா இனிமே நடக்க போகுதுங்க. உங்க தொழில் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க. மேசராசிக்காரர்கள் குடும்பத்துல கெட்ட பேர் வாங்கி இருந்தவங்களுக்கு இப்ப நல்ல பேரே நீங்க வாங்க போறீங்க. அது மட்டும் இல்லாம சுற்றம் சூழ சந்தோஷமாக நீங்க வாழக்கூடிய நேரமாக இப்ப இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. அதுவும் மேசராசிக்காரர்களுக்கு கல்வி, ஞானம், அறிவு, செல்வம் அப்படின்னு எல்லாத்தையுமே குரு பகவான் கொடுக்க போறாருங்க. அதுலயும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வீடு கட்டுவதற்கான யோகம் 100% கொடுக்குறாருங்க. அப்ப மேசராசி அன்பர்களே, இனிமே உங்க குடும்பத்துல சந்தோஷ நிலைப்பாடுகள் அதிகரிக்குங்க, நிம்மதி கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல திருமண தடைகள் அனைத்தும் திருமண சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல மேசராசிக்காரர்களே செல்வ செழிப்போட கை நிறைய பணம் காசுன்னு பார்க்க போறீங்க. அதே போல வேலை கிடைக்காதவங்களுக்கு 100% வேலை கிடைக்க போகுதுங்க. நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. உயர் பதவி கிடைக்க போகுதுங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதுபோல நீங்க ஒரு புதுவிதமான எண்ணமும் புதுவிதமான உத்வேகத்தோட இருக்க போறீங்க மேசராசி அன்பர்களே. அப்ப நீங்க எதை நினைச்சாலுமே உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. எல்லாத்திலையுமே உங்களுக்கு வெற்றி உண்டாக போகுதுங்க. அதே போல சில மேசராசி அன்பர்கள் கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அடித்தடி கேஸு அப்படின்னு ஏற்கனவே பல வருஷமா இழுபறியில இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா உங்க குடும்பத்துல பிரிவுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்க போகுதுங்க. அதாவது கணவன் மனைவி இடையே பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நேரமாக இப்ப இருக்குதுங்க. இதுல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க போகுதுங்க. அதே போல உங்க ராசிக்கு உரிய கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்பெருமான் முருகப்பெருமானுங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சியில முருகனுடைய பார்வை நேரடியாக உங்க மேல விழப்போகுதுங்க. அதிலும் குறிப்பா திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் தாங்க உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு குருஸ்தலமே.
அப்ப நீங்க முடிஞ்சாலாம் இல்லை, கண்டிப்பா இந்த வருஷத்துல அதுவும் குறிப்பா திருச்செந்தூர் போறதெல்லாம் புதன்கிழமை நைட்டு போயிட்டு அங்க ஒரு நாள் ஸ்டே பண்ணி வியாழக்கிழமை நாட்கள்ல நீங்க திருச்செந்தூர் முருகனை விஸ்வரூப அலங்காரத்துல நீங்க தரிசனம் பண்ணுங்க. மேசராசி அன்பர்களே, உண்மையாக சொல்றேங்க, இந்த நாள் தான் வியாழக்கிழமை தான் முருகப்பெருமானுக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. இந்த நாளை நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை பயணம் மிக சிறப்பாக இருக்க போதுங்க. அதே போல வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த போதுங்க. அந்த எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பாருங்க. அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சிரமங்கள், ஒரு சிரமம், ரெண்டு சிரமம், மூணு சிரமம்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் அத்தனை சிரமங்களும் முழுமையாக உங்களுக்கு விலக போதுங்க. அடுத்ததாக நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க குரு ஓரையில குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அடுத்ததான் மேசராசி அன்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், இதை தயவு செஞ்சு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்லது உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு ஒருத்தர் கண்டிப்பா வழிகாட்டியாக இருப்பாருங்க. அவரு தாங்க உங்களுக்கு குரு. அப்ப நீங்க அவரை நேர்ல பார்த்து அவர்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே மாணவ செல்வங்கள், இப்ப படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க
கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்காங்க.
போல அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை நீங்க செய்யுங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த வழிபடி நீங்க நடங்க. கண்டிப்பா அந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு கல்வியில நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. அதே போல உங்களுக்கு தொழிலையும் வேலையிலையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குவாருங்க. அதே போல இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் அப்படின்றதுனால உங்களுடைய குடும்பத்துல இன்னல்கள், சங்கடங்கள், சச்சரவு எல்லாம் போய் உங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நடக்குங்க. அதே போல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை என எல்லா சந்தோஷமும் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சியில நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி கிடைக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.